நடிகை தமன்னாவுக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்களா? இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே ரசிகருக்கு மத்தியிலையும் திரையுலகத்துக்கு மத்தியிலையுமே பெரிய பரபரப்பை ஏற்படுத்திருக்கு. அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். இந்திய அளவுல ரொம்பவே பிரபலமான நடிகையா இன்னைக்கு வலம் வந்துட்டு இருக்க ஒரு பர்சன்னா நடிகை தமன்னா தான். tamil இண்டஸ்ட்ரியில கேடி படம் மூலியமா காலெடுத்து வச்சு இன்னைக்கு நிறைய படங்களை நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசன்ட் பீரியடா ரசிகர்களை தனக்குள்ள வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே ரொம்ப கிளாமரா போஸ்ட்டுமே அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் cinema இண்டஸ்ட்ரியில அவங்க cinema ல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாலுமே இன்னொரு பக்கம் அவங்க வெப் சீரிஸும் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நிறைய வெப் சீரிஸ் ஆக்டும் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இன்னும் சொல்ல போகணும்னா பாலிவுட் cinema விலையும் ரொம்ப பாப்புலரான ஒரு பர்சன் தான். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடைபெற்ற ஐபிஎல் போட்டிகளை டெலிகாஸ்ட் செய்யும் வியாக்கம் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து எல்லாருக்குமே பெர்மிஷன் வழங்கப்பட்டிருந்தாங்க. ஆனா ஐபிஎல் போட்டிகளை வந்து ஃபேர் பிளே அப்படிங்கிற ஒரு செயல் மூலமா சட்டவிரோதமா டெலிகாஸ்ட் பண்ணியிருந்திருக்காங்க. இதனால வியாகாம் நிறுவனத்துக்கு கிட்டத்தட்ட சொல்லணும்னா கோடிக்கணக்கான நஷ்டம் ஏற்பட்டதா சில புகார்களும் அளிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில ஃபேர் பிளே செயலின் விளம்பரத்துல நடிச்ச தமன்னாவுக்கு மும்பை சைபர் கிரைம் போலீசார் சம்மன் அனுப்பியிருக்காங்களாமா. அதன்படி இப்ப வரப்போற இருபத்தி ஒன்பதாம் தேதி கண்டிப்பா வந்து அவங்க ஆஜராகணும் அப்படிங்கிற மாதிரி சம்மன் அளிக்கப்பட்டதா சில செய்திகளும் இப்போ வெளியே இருக்கு. இதை கேட்ட திரையுலகளும் சரி, ஒரு பக்கம் ரசிகர்களும் சரி பயங்கர அதிர்ச்சியில இருக்காங்க. இந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.